அப்போ விஜயுடைய ஜாதகத்தில் பார்க்குறப்ப அவருடைய ஜாதகத்தில் சூரியனுடன் சேர்ந்த புதன் வந்து விளிம்புல இருக்கு.
ம்.
விளிம்புலையோ வக்கரத்திலேயோ சந்திலேயோ பரிவர்த்தனையிலையோ இருந்துச்சுன்னா அது வந்து ஒரு நிலைத்தன்மையற்ற ஒரு தன்மையை கொடுக்கும். அதனால சூரியனுடைய பவர் வந்து நிலைத்தன்மையற்றதாக இருக்குது விஜய் ஜாதகத்தில்.
ம்.
அதனால ஒருவேளை வந்து ஹோல்டாகி நின்னா தான் உண்டு, இல்லைன்னா திடீர்னு விட்டுட்டு வெளியே போகிறது கூட வாய்ப்பு இருக்குது. இப்போ கமல் இருந்தார்.
வாய்ப்புகள் இருக்கு. ஆமா.
கமல் பார்த்தீங்கன்னா வந்தோடனே டிவிலாம் உடைச்சார், என்னென்னமோ பண்ணார். இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அவர் டோட்டலாக இப்போ என்ன ஆகி போச்சுன்னா அவர் அந்த கட்சியை இது பண்ண டிஸ்ட்ராய் பண்ண மாதிரி அவராகவே சில முடிவுகள் எடுத்துக்கிட்டார்.
ஆமா.
அது சொல்லாம முடிவு எடுக்கிறதுன்ற மாதிரி எடுத்துட்டாரு. இப்போ அவர் வந்த புதுசில் வந்து பெருசாக பிளான் பண்ணார்.
ம்.
விஜயகாந்த் அளவுக்கு கூட அவரால் வர முடியல. ஒருவேளை ரஜினி வந்திருந்தா அதில் ஜெயிச்சிருக்கலாம்.
ஓகே. அவருக்கான வாய்ப்புகள் இருந்துச்சு.
அவருக்கு அவருடைய ஜாதகம் நல்லா இருக்குது. ஆனால் அவருக்கு அந்த அந்த முடிவே அவர் எடுக்கலையே.
ம், ம். எடுக்கல.
அவருக்கு கரெக்டாக பக்காவாக ரெடி பண்ணிட்டாரு. ஆனால் கமல் வந்து சரியா இல்லை. நான் அதனால தான் வந்து 2007லேயே போட்டிருந்தேன். உங்களுக்கு வந்து ரஜினி வரேன் வரேங்கிறாரு, காலம் பதில் சொல்லணும், இறைவன் கூப்பிட்டா வருவேன்லாம் சொல்லிக்கிட்டு இருந்தார். அவர் வரவே மாட்டார் கடைசி வரைக்கும்.
ம்.
கமல் வந்துருவாரு. கமல் வந்து மக்கள் எல்லாத்தையும் உருவிட்டு அனுப்பாமல் இருந்தால் சரின்ற மாதிரி நான் ஒரு போஸ்ட் போட்டிருந்தேன்.